பல்லிகள் வந்து எல்லா வீடுகளிலும் இருப்பது சகஜம்தான். உலகம் முழுவதும் அறுநூறுக்கும் மேற்பட்ட பல்லிகள் இருக்குது. இவை மனிதர்கள் வந்து பெரிய ஆபத்தை ஏற்படுத்தாது. மேலும் வீட்டில் இருக்கிற பூச்சிகளை உண்பதால் அது நமக்கு நல்லதை தான் பண்ணும். இருந்தாலும் நம்மள பெரும்பாலானோர் வந்து பல்லிகளை பார்த்தாலே வந்து அருவருப்பாக இருக்கும், பார்க்கவே விரும்ப மாட்டார்கள். பார்த்தாலே வந்து அது பயந்து அலறியும் ஓடுவார்கள். பாகுபலியே ஆனாலும் வந்து பல்லிக்கு தான் பயந்தாகணுன்றது போல் அனைவருமே வந்து பல்லிக்கு பயப்படாதவர்கள் இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பல்லி வந்து ஆபத்து விளைவிக்கும் பாக்டீரியாக்களை வெளிப்படுத்தும் தன்மையும் கொண்டது. வீட்டில் ஒரு பல்லி இருந்தால் போதும், அது வந்து முட்டையிட்டு பல பல்லிகளாக வந்து வீடு மூலை முடுக்கெங்குமே வந்து பெருகி போகும். அந்த அளவுக்கு வந்து பல்லி நம்மை பயமுறுத்தும். அது மட்டும் இல்லாமல் இரவில் பல்லியோட சத்தம் வந்து நம்ம தூக்கத்தை கெடுக்கும். சில பேருக்கு அந்த சத்தம் வந்து எரிச்சலாகவும் இருக்கும். பல முயற்சிகள் செய்துமே வந்து நம்ம வீட்டில் பல்லி வெளியே போகாது, பல்லிகள் அங்கேயே இருக்கும், விரட்டவும் முடிவதும் இல்லை. இப்படி கவலையாக இருந்தால் பல்லி விரட்டுறதற்கு எளிய வழிகள் நிறையவே இருக்குது. பொதுவாக வந்து பூச்சிகளுக்கு அஞ்சு நபர்கள் நம்முடைய பலரும் இருக்காங்க. குறிப்பாக பல்லியை கண்டால் பலரும் வந்து பதறி அடித்து ஓடுவாங்க. ஆனால் அந்த பல்லிகையே வந்து எல்லா வீட்லேயும் எங்காவது சுவரில் தென்பட்டால் அதை பார்த்தா சலிப்பு தான் ஏற்படுத்தும். அதனால் இதை விரட்ட வீட்டை வந்து எப்போதுமே வந்து சுத்தமாக வைத்திருக்கணும். வீட்டின் உட்புற சுவர்களும் மற்றும் தரையை வந்து பாக்டீரியா எதிர்ப்பு திரவத்தின் மூலமாக வந்து துடைத்து சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் ஜன்னல்கள் மற்றும் மூலைகள் எல்லாமே வந்து சுத்தமாக துடைத்து வைத்துக்கொள்ள வேண்டும். இப்படி சுத்தம் செய்வது அப்படின்றது அனைவராலுமே முடியாத விஷயம்தான். அந்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை பளு அதிகமாக ஆகிடுச்சு. காலையில் வேலைக்கு போக தொடங்கினாங்கன்னா இரவு தான் வராங்க, சாயங்காலம் தான் வராங்க, அதுக்கப்புறம் வீட்டு வேலையை பார்க்குறாங்க. இப்படியெல்லாம் போக வந்து சனி ஞாயிறு ஓய்வு கிடைத்தாலுமே வந்து அந்த நாட்களில் வந்து ரெஸ்ட் எடுத்தால் தான் அடுத்த வாரம் வந்து ஆஃபீஸு செல்வதற்கான எனர்ஜியும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்படி அனைவராலுமே வந்து வீட்டை சுத்தமாக வைத்துக்கொள்ள முடியாத நிலையில் மற்ற வழிகளும் இருக்குது. காஃபி மற்றும் புகையிலை தூளை வந்து தண்ணீரில் கலந்து பேஸ்ட் போல் செஞ்சு அந்த கட்டியை வந்து சுவற்றில் ஒட்டினா பல்லிகள் வந்து வராது. அதே போல் மயில் இறகை பார்த்தா வந்து பல்லிக்கு பயம். அதனால் அதை வீட்டில் வந்து அங்கங்கே வைத்தா அந்த இடத்துலையுமே வந்து பல்லி வராது. பல்லி வந்து ஒளியால் ஈர்க்கப்படும். அதனால் முடிந்த வரைக்கும் பல்புகளை அணைத்தா வந்து வெளிச்சம் இருக்கிற பகுதிக்கு அது சென்றுடும். அதனால் இருட்டில் இருக்கும் பொழுது இருட்டை வந்து பல்லி இருக்காது. எங்கே வெளிச்சம் இருக்கும் அந்த இடத்தை வந்து நோக்கி சென்றுடும். இதனால் லைட்டை வந்து தேவையில்லாத இடத்துல வந்து நிறுத்தி வைப்பது மிகவும் வந்து நல்லது. இதன் மூலமாக வெளிச்சம் இருக்கிற இடத்தை வந்து நோக்கி ஓடிடும்.
வெங்காயத்தினால் வந்து கடுமையான வாசனை வந்து பல்லிக்கு விரும்புவதில்லை. அதனால் வெங்காயத்தை வெட்டியோ அல்லது அந்த சாற்றை வந்து சுவர்களில் தெளித்தாலோ பல்லிகள் போயிடும். ஆனால் இந்த வெங்காயத்தை சுவர்களில் தெளிக்கும் பொழுது அதில் கறை ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. இதனால் வெங்காயத்தை அங்கங்கே வெட்டி வைப்பது மிகவும் வந்து சிறந்ததாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வெங்காயத்தை வந்து பல்லி இருக்கும் இடங்களில் வந்து ஒட்டி வைத்தாலுமே வந்து அந்த இடங்களில் பல்லி வராது. வெங்காய தோலையுமே வந்து வெட்டி ஜன்னல்கள் மற்றும் மூலைகளில் வைத்தாலே போதும், பல்லிகளும் அங்கேயும் வராது. அதே போல் நேப்தலின் பந்துகள் வாசனையிலிருந்தும் பல்லிகள் ஓடிடும். அந்த வாசனைகள் வந்து பல்லிக்கு பிடிக்காது. இதனால் இதை வந்து அங்கங்கே வீட்டில் வைப்பது வந்து பல்லி வராமல் இருக்கிறதுக்கு உதவும். பிரியாணி இலையை வந்து எரித்து அந்த புகையை வீடு முழுவதும் பரவு செய்யும் பொழுது அந்த புகையின் மூலமாக பல்லிகள் அங்கே வராது. பல்லிகளுக்கு அந்த வாசனை வந்து பிடிக்காது. அதே போல் நாம் சாப்பிடும் முட்டையை சாப்பிட்ட பிறகு அந்த முட்டை ஓட்டை வந்து தூக்கி வெளியே போட்டுருவோம். அந்த முட்டை ஓட்டை வந்து அங்கங்கே வைத்தால் பல்லியும் வராது. முட்டையோட ஓட்டின் வாசனையை பார்த்ததுமே வந்து பல்லிக்கு அது பிடிக்காது. இதனால் வந்து பல்லி வீட்டை விட்டு ஓடிடும். அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலை வாசனைக்கு வந்து பல்லி வராது. இதனால் வந்து இந்த தழைகளை எரித்து அதன் புகையை வந்து வீட்டில் பரவ விட்டாலுமே வந்து பல்லி தொல்லையும் இருக்காது. இது போன்ற வழிகளில் ஏதாவது ஒரு வழிகளில் கடைபிடித்து பல்லி வராமல் இருக்கும் செய்யலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு ஆர்எம்டி தமிழ் யூடியூப் சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.